Motor cycle பேரணி மேற்கொள்ள தயாராக இருந்த ஆறு நபர்கள் கைது. இன விடுதலைக்காக இருந்த எம்மை சிதைத்த பெருமை ரணிலையே சாரும், அரியநேத்திரன் குற்றச்சாட்டு. ஆர் எஸ் எஸ் சத்தியலிங்கம் சந்திப்பின் பின்னணி சஜித் சுமந்திரன் ஒப்பந்தத்தால் குழப்பம். கல்முனை வடக்கு பிரதேச செயலக விடயம் நிறைவேறும் முருகேசு ராஜேஸ்வரன். நமக்காக நாம் பரப்புரை ஆவரங்கால் பகுதியில் முன்னெடுப்பு. சலன புத்திக்கு பலியாகும் ஆபத்தை இளைஞர்கள் உணர வேண்டும், ரிசாட் பதியுதீன். யாழில் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்குமாறு கோரி பிரச்சாரம். தமிழீழம் புள்ளாளர் கையில் வீழ்ந்திடக்கூடாது, முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் தெரிவிப்பு. இலங்கை கிரிக்கெட்டை தடை செய்ய கோரி இங்கிலாந்தில் ஆர்ப்பாட்டம். தமிழ் மக்களின் பல ஏக்கர் விவசாய காணிகள் அபகரிப்பு, குகதாசன் சுட்டிக்காட்டு. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட புதுக்குடியிருப்பு நகர் பகுதியிலிருந்து மோட்டார் சைக்கிளில் சிலிண்டரினை ஏற்றி பேரணியாக செல்ல இருந்த ஆறு பேர் கைது செய்யப்பட்ட சம்பவம் நேற்று மாலை பதிவாகியுள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்து மோட்டார் சைக்கிளில் சிலிண்டரை கட்டி புதுக்குடியிருப்பு நகர் பகுதியில் இருந்து முல்லைத்தீவு நோக்கி பேரணியாக செல்ல தயாராக இருந்தவர்களில் ஆறு நபர்கள் புதுக்குடியிருப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த நபர்கள் ஒரு மோட்டார் சைக்கிளில் சிலிண்டர் கட்டிக்கொண்டு அதனை பின்தொடர்ந்து மோட்டார் சைக்கிள் பேரணியாக செல்வதற்கு தயாராக இருந்துள்ளனர். இதனை அடுத்து குறித்த சம்பவ இடத்துக்கு விரைந்த முல்லைத்தீவு மாவட்ட தேர்தல் அலுவலக அதிகாரிகள் மற்றும் புதுக்குடியிருப்பு போலீசார் மோட்டார் சைக்கிளை சோதனையிட்ட போது தேர்தல் பதாதைகள் காணப்பட்டுள்ளது. அதனை அடுத்து குறித்த நபர்களிடமிருந்த துண்டு பிரசுரங்கள் மற்றும் சிலிண்டர் மோட்டார் சைக்கிள்களையும் போலீசார் புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்துக்கு எடுத்துச் சென்றுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ரணில் விக்ரமசிங்கவுக்கு நீங்கள் அளிக்கின்ற வாக்கானது இருக்கின்ற நிலங்களை இன்னும் இழந்து செல்வதாகவே அமைவதோடு ஒரு கட்டமைப்பாக, ஒரு தேசமாக, ஒரு இனத்தின் விடுதலைக்காக இருந்த எம்மை சிதைத்த பெருமையும் அவரைத்தான் சாரும் என தமிழ் பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் ப. அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் நேற்று தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் அரியநேத்திரனை ஆதரித்து இடம்பெற்ற கூட்டத்தில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அனுரகுமார திசாநாயக்க எமது இணைந்த வடக்கு கிழக்கை பிரித்தவராக இருக்கிறார். இவ்வாறானவர்களை தென்பகுதியில் இருந்து அழைத்து வந்து மாலை போட்டு பொன்னாடை போட்டி வரவேற்கின்ற ஒரு வெட்கம் கெட்ட சமூகமாக நாம் மாறி வருகிறோம். ஆகவே இந்த பொது கட்டமைப்பூடாக ஒரு செய்தியை சொல்வதற்காகவே நான் வந்திருக்கின்றேனே தவிர ஒரு ஜனாதிபதியாக வருவதற்கல்ல, நிறைவேற்று அதிகாரம் கொண்ட அந்த கதிரையை தட்டி பறிப்பதாகவும் இல்லை என குறிப்பிட்டுள்ளார்.
இம்முறை மும்முனை போட்டியாக மாறியுள்ள இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலை சர்வதேச நாடுகள் தீவிரமாக அவதானித்து வருகின்றது. இதன் பின்னணியில் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பதற்கு இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு மேற்கொண்ட தீர்மானத்துக்கு கடும் எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளது. கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா மற்றும் மாவட்ட ரீதியாக கட்சியின் முக்கியஸ்தர்கள் பலர் மத்திய செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொள்ளாத நிலையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்மானத்தினை தொடர்ந்து சஜித் பிரேமதாசாவுக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையில் இடம்பெற்ற ரகசிய சந்திப்பு தொடர்பில் மாறுபட்ட கருத்துக்கள் வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்கும் தமிழரசு கட்சியின் இந்த தீர்மானம் தொடர்பிலான உண்மைகளை வெளிப்படுத்த வேண்டிய பொறுப்பில் சத்தியலிங்கம் உள்ளதாக கனடாவில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் நேரு குணரத்னம் தெரிவித்துள்ளார். கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்கு உடனடியாக கணக்காளர் நியமிக்கப்பட வேண்டும் என்று தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் தான் கேட்டுக் கொண்டுள்ளதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் பேராசிரியர் முருகேசு ராஜேஸ்வரன் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அம்பாறை கல்முனை பகுதியில் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் இணைப்பு அலுவலகம் ஒன்றினை நற்பிட்டி முனையில் திறந்து வைக்கப்பட்ட பின்னர் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அம்பாறை மாவட்ட தமிழ் மக்கள் கடந்த பல்லாண்டு காலமாக எதிர்நோக்கி வரும் பிரச்சினைகள் ஜனாதிபதி ரணில் காலத்தில் தீர்த்து வைக்கப்படும். எமது மக்களை ஏமாற்றிக் கொண்டு ஒரு சில அரசியல்வாதிகள் தங்களுடைய சுயலாபங்களை அடைந்தவையே மிச்சம். எல்லா மாவட்டங்களிலும் ஒப்பிடும் பொழுது அம்பாறை மாவட்ட தமிழ் பிரதேசங்கள் அனைத்தும் பின்தங்கி காணப்படுகின்றது. எதிர்காலத்தில் அம்பாறை மாவட்ட தமிழ் மக்கள் அங்கு வசிக்கின்ற மக்களை ஆள வேண்டும் என்பதுடன் அவர்களுக்கான சகலவிதமான முடிவுகளையும் அவர்கள் எடுக்க வேண்டும். அவ்வாறிருந்தால் மாத்திரமே இளைஞர்களின் தொழில் வாய்ப்புகளும் சரி, அபிவிருத்தியிலும் சரி, கொள்கையிலும் சரி எந்தவிதமான குறுக்கீடுகளும் இல்லாமல் சிறந்த முடிவுகள் எட்டப்படும். எமக்கு எல்லை நிர்ணயம் தேவையில்லை. உடனடியாக கணக்காளர் நியமிக்கப்பட வேண்டும் என கேட்டுள்ளேன். நான் மாகாண சபை உறுப்பினராக இருந்தபோது நாவிதன்வெளி, சம்மாந்துறை, கல்முனை வலய தமிழ் பாடசாலைகளை உள்ளடக்கிய கல்முனை வடக்கு கல்வி வலயம் உருவாக வேண்டியதன் அவசியம் கருதி பல முன்னெடுப்புகள் செய்தேன். அதனை நிவர்த்தி செய்து தர வேண்டும் என்னும் கோரிக்கைகளை முன்வைத்தேன். பட்டதாரிகளுக்கு நேரடியாக தொழில் வழங்க வேண்டும். அம்பாறை மாவட்டத்தில் திருக்கோவில், பொத்துவில், சம்மாந்துறை, நாவிதன்வெளி, காரைதீவு பிரதேச தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பாகவும் விவரித்தேன். செப்டம்பர் இருபத்தோராம் தேதி நிச்சயமாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீண்டும் ஜனாதிபதியாக தெரிவாவார். அதுவும் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் அதிகப்படியான வாக்குகளால் அமோக வெற்றியீட்டுவார் என தெரிவித்துள்ளார். தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேத்திரனுக்கு ஆதரவாக முன்னெடுக்கப்பட்டு வரும் நமக்காக நாம் பரப்புரை நடவடிக்கை ஆவரங்கால் பகுதியில் நேற்று முன்னெடுக்கப்பட்டது. குறித்த நடவடிக்கை ஆவரங்கால் மத்திய சனசமூக நிலையத்தில் கால் மாலை மூன்று மணிக்கு நடைபெற்றது. இதன்போது மேற்கொள்ளப்பட்ட மக்கள் சந்திப்பில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பைச் சேர்ந்த பிரதிநிதிகள் பங்கேற்று தமிழ் பொது வேட்பாளரின் சங்கு சின்னத்துக்கு ஆதரவாக பரப்புரையில் ஈடுபட்டனர். இப்பரப்புரை கூட்டத்தில் வடமாகாண முன்னாள் மகளிர் விவகார அமைச்சர் அனந்தி சசிதரன் மற்றும் தமிழ் மக்கள் பொது சபையினர் பங்கேற்று ஜனாதிபதி தேர்தலில் சங்கு சின்னத்துக்கு ஆதரவாக வாக்களிக்க வேண்டியதன் அவசியத்தை எடுத்துரைத்தனர். அப்பகுதி மக்கள் பல நூற்றுக்கணக்கானோர் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர். அவசர புத்திக்கு அடிமைப்படுவதன் ஆபத்தை இளைஞர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டுமென்றும் உணர மறுப்போருக்கு உரியபடி உணர்த்துவது முஸ்லிம் சமூகத்தின் பொறுப்பென அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிசாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். வரலாற்றிலே மிக முக்கியமான தேர்தலை நாடு எதிர்கொண்டுள்ளது. நாட்டின் பொருளாதாரம், சமூகங்களின் பாதுகாப்பு மற்றும் இளைஞர்களின் எதிர்காலம் என்பவை இந்த தேர்தலின் முடிவில் தங்கியுள்ளது. எனவே மிக கவனமாக சிந்தித்து தீர்மானம் எடுக்க வேண்டிய தருணத்துக்கு நாம் வந்துள்ளோம். ஆசை வார்த்தைகள் மற்றும் அவசர புத்திகளுக்கு அடிமைப்படாமல் எம்மை சுதாகரித்துக் கொள்வது அவசியம். இளைஞர்கள் இவ்விடயத்தில் அதிக நிதானம் அவசியம் என தெரிவித்துள்ளார். ஒரு சில இளைஞர்களின் தடுமாற்ற புத்தியாலும் இவர்கள் மூளைச்சலவை செய்யப்பட்டதாலுமே ஈஸ்டர் தாக்குதல் நடாத்தப்பட்டது. சகல முஸ்லிம்களையும் சந்தேக கண் கொண்டு அடிப்படைவாத சந்தேகத்துடன் பிறர் எம்மை பார்க்கும் அபாயச் சூழல் இத்தாக்குதலின் பின்னரே ஏற்பட்டது என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்குமாறு கோரி யாழ்ப்பாணத்தில் பிரச்சார நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் நாவற்குழி பகுதியில் நேற்று பிற்பகல் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் குறித்த பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரன் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர்கள் ஆகியோர் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இதன்போது அவர்கள் துண்டு பிரசுரங்களை வழங்கி மக்களுக்கு தமது நிலைப்பாடுகளை தெளிவுபடுத்தியுள்ளனர்.
வரும் இருபத்தோராம் தேதி ஸ்ரீலங்காவுக்கான ஜனாதிபதி தேர்தல் தெரிவுக்கான வாக்கெடுப்பு நடைபெற இருக்கின்ற இந்த நேரத்திலே வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடியதாக கருதப்படுகின்ற மூன்று பிரதான வேட்பாளர்களும் வடகிழக்கை குறிவைத்து மிக தீவிரமான பிரச்சாரங்களிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அனுரகுமார திசாநாயக்கா, ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச ஆகிய மூவரும் தமிழர்களுடைய வாக்குகளை குறிவைத்து தீவிரமான பிரச்சாரங்களிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரத்திலே இந்த மூன்று பேரோடும் நெருக்கமாக பணியாற்றிய தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்ந்த அரியநேத்திரனும் பொது வேட்பாளர் என்ற போர்வையிலே இங்கே ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கி இருக்கின்றார். இந்த வேளையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினராகிய நாங்கள் எங்களுடைய மக்களை நோக்கி இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து நாங்கள் பிரச்சாரங்களிலே நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த வெற்றி வாய்ப்புள்ள பிரதான வேட்பாளர்கள் மூன்று பேரிடமும் கடந்த ரெண்டு வருடங்களாக நாங்கள் இடைவிடாது மிக தீவிரமான கோரிக்கைகளை நாடாளுமன்றத்திலே நாங்கள் முன்வைத்திருந்தோம். இந்த ஒற்றையாட்சி முறைமை நீக்கி ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வரப்பட வேண்டும். தமிழர்களுடைய தேசம் முறைமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலே ஒரு தீர்வொன்று எட்டப்படக்கூடியதாக அந்த சமஷ்டி அரசியலமைப்பு அமைய வேண்டும் என்கின்ற நிலைப்பாடுகளை நாங்கள் முன்வைத்து இந்த எங்களுடைய அழுத்தங்களை நாடாளுமன்றத்தின் ஊடாக நாங்கள் தீவிரமாக எங்களுடைய கட்சித் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் நானும் அந்த அழுத்தங்களை பிரயோகித்து வந்திருந்தோம். ஆனாலும் கூட இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் நாங்கள் மற்றவர்கள் பிரச்சாரங்களை ஆரம்பிப்பதற்கு முன்னதாகவே நாங்கள் இந்த தேர்தல் புறக்கணிப்பு என்ற நிலைப்பாட்டை எடுத்து நாங்கள் இந்த துண்டு பிரசுரங்களை கூட மக்கள் மத்தியிலே விநியோகிக்க ஆரம்பித்திருந்தோம். அதை அந்த அதனுடைய பிரதானமான நோக்கம் என்பது இவர்கள் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களை வெளியிடுகின்ற போது எங்களுடைய நிலைப்பாடுகளை சரியாக புரிந்து கொண்டு தமிழ் மக்களுடைய வாக்குகள் அவர்களுக்கு தேவையாக இருந்தால் இந்த ஒற்றையாட்சி முறைமையை நீக்கி ஒரு தமிழர்களுடைய தேச முறைமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதன் மூலம் எங்களுடைய பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு அவர்கள் முன்வர வேண்டும், அதற்குரிய ஒரு காலவாசத்தை அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் எங்களுடைய முயற்சிகள் அமைந்திருந்தது. ஆனாலும் கூட அவர்கள் மூன்று பேருமே த எங்களுடைய கருத்தை சிற்று சிறிதும் கணக்கெடுக்கவில்லை. முற்று முழுதாக புறக்கணித்து வழமை போன்று பௌத்தம் அரச மதம் ஒற்றையாட்சி என்கின்ற நிலைப்பாடுகளோடு சிங்கள பௌத்த நிகழ்ச்சிகளோடு அவர்கள் இந்த தேர்தலிலே தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே எங்களுடைய நிலைப்பாட்டை நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் உறுதியாக நாங்கள் முன்னெடுத்து கொண்டு செல்லுகின்றோம். எங்களுடைய மக்களிடம் நாங்கள் தொடர்ந்தும் நாங்கள் உறுதியாக கேட்டுக்கொள்கின்ற விடயம், இந்த ஜனாதிபதி தேர்தலை தமிழர்கள் முற்று முழுதாக புறக்கணிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த சிங்கள பெரும்பான்மை இது சிங்கள பௌத்த பேரினவாத அரசுக்கான தலைவரை தெரிவு செய்கின்ற ஒரு தேர்தல். இந்த சிங்கள பௌத்த பேரினவாத அரசுக்கு அரசில் தமிழர்களுக்கு எந்த விதமான இடமும் இல்லை. இது சிங்கள மக்களுக்கான தலைவரை தெரிவு செய்கின்ற தேர்தல். ஆகவே இதை நாங்கள் முற்று முழுதாக புறக்கணிப்பதன் மூலம் நாங்கள் இலங்கையர்கள் என்ற அடையாளத்தை நிராகரிக்கிறோம் என்கின்ற ஒரு செய்தியை சொல்வதோடு எதிர்காலத்திலேனும் இவர்கள் எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று இந்த ஒற்றையாட்சி முறைமையை ஒழித்து தமிழர்களுடைய தேசம் முறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வுக்கு, ஒரு சமஷ்டி அரசியல் தீர்வுக்கு அவர்கள் அவர்களை வர செய்ய வேண்டுமாக இருந்தால் தமிழர்கள் இதை தொடர்ந்து புறக்கணிக்க வேண்டும். ஆகவே தேர்தல் நெருங்கி வருகின்ற வேளையிலே இந்த இவர்களுடைய இந்த அற்ப சொற்ப சலுகைகளுக்காக, இந்த சம்பள உயர்வு, அந்த சலுகை இந்த சலுகை என்று சொல்லி சொல்லப்படுகின்ற இந்த அற்ப சொற்ப சலுகைகளுக்காக இவர்களுக்கு வாக்களிக்காமல் உங்களுடைய நீண்ட எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இதனை நீங்கள் முற்று முழுதாக புறக்கணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நேற்றைய தினம் கூட ஊடகங்களிலே செய்தி வெளிவந்திருக்கிறது. இந்த தையிட்டி விகாரை காணிகள் மிக இரகசியமான முறையிலே பொதுமக்களுக்கு தெரியாமல் அளவீடு செய்யப்பட்டிருக்கின்றது. சேவையர் நில அளவை அத்தியட்சகர், இலங்கையினுடைய நில அளவை அத்தியட்சகருடைய கையொப்பத்தோடு அந்த அளவீட்டு நடவடிக்கைகள் பூர்த்தி செய்யப்பட்டிருப்பதாக ஊடகங்களிலே செய்திகள் வெளிவந்திருக்கிறது. இது ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான இந்த அரசாங்கத்தினால் இந்த செயல்பாடு முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு அனுரகுமார திசாநாயக்காவும் பொறுப்பேற்க வேண்டும், சஜித் பிரேமதாசாவும் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த இந்த நான்கு வருடங்களிலே தமிழர் தேசத்துக்கு எதிரான இவ்வாறான கட்டமைப்பு சார் இன அழிப்பு செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்ற பொழுது இவர்கள் நாடாளுமன்றத்தில் இருந்தவர்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இந்த செயல்பாடுகளை இவர்கள் எதிர்க்கவில்லை. முற்றுமுழுதாக இந்த செயல்பாடுகளுக்கு உறுதுணையாகவே இருந்து வந்திருக்கிறார்கள். நாங்கள் சர்வதேச அளவிலே சென்று இந்த கட்டமைப்பு சார் இன அழிப்பு செயல்பாடுகள் நடைபெறுகிறது, சிங்கள பௌத்தமயமாக்கம் நடைபெறுகிறது என்கின்ற செயல்பாடுகளை நாங்கள் முன்வைத்து அந்த குற்றச்சாட்டுகளை முன்வைத்து ஒரு சர்வதேச நெருக்கடியை ஏற்படுத்த முயன்ற சந்தர்ப்பங்களில் எல்லாம் இந்த அனுரகுமார திசாநாயக்காவாக இருக்கலாம், சஜித் பிரேமதாசாவாக இருக்கலாம், இந்த ரணில் அரசுக்கு முண்டு கொடுக்கின்ற விதமாக கண்ட்ரி ஃபர்ஸ்ட் என்ற அடிப்படையிலே தான் அவர்கள் சர்வதேச சமூகத்தை நோக்கி தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். அவர்கள் மட்டுமல்ல, இந்த சுமந்திரன், சம்பந்தன் அவர்களுடைய தலைமையிலே அந்த வீட்டு சின்னத்தில் இருந்த பத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஸ்ரீதரனாக இருக்கலாம் அல்லது ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், செல்வம் அடைக்கலநாதன், சித்தார்த்தன் போன்ற அனைவருமே நாடு முதன்மை என்ற அடிப்படையிலே தான் அவர்கள் இந்த சர்வதேச சமூகத்தை நோக்கி கருத்துக்களை முன்வைத்து இந்த பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீட்டெடுப்பதற்கு ஐஎம்எஃப்டமிருந்து நிதியுதவிகளை பெற்றுக்கொள்வதற்கு ரணில் விக்ரமசிங்கவுக்கு முழு உதவிகளையும் செய்து கொண்டிருந்தார்கள்.
வருகை தந்த ரணில் விக்ரமசிங்க திடீரென தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜாவை சந்தித்திருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க?
என்னை பொறுத்தவரையிலே இது திடீரென நடைபெற்ற ஒரு சந்திப்பாக கருத முடியாது. இவர்கள் என்ன எங்கள் எங்களுடைய புரிதலின்படி இந்தியா இந்திய ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த பொருளாதார வீழ்ச்சிக்கு பின்னர் ரணில் விக்ரமசிங்க அதிகாரத்துக்கு வருவதற்கு இந்திய மேற்கு நாடுகள், அமெரிக்க தரப்புகள் முற்று முழுதாக பின்புலத்திலே நின்று செயல்பட்டிருந்தார்கள். ரணில் விக்ரமசிங்க அந்த பதவியை ஏற்று ஒரு வாரத்திற்குள் வரிசை வரிசை நெருக்கடிகள் எல்லாம் நிறுத்தப்பட்டு ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் கட்டுப்படுத்தப்பட்டு மிக வேகமாக வந்து அந்த மக்களுடைய அன்றாட பிரச்சனைகள் தீர்க்கப்படுகின்ற அளவுக்கு இந்திய மேற்கு நாடுகள் அவருக்கு உதவிகளை செய்திருந்தார்கள். ஏனென்று சொன்னால் அவர் இந்திய மேற்கு நாடுகளுக்கு வேண்டப்படுகின்ற அனைத்து விட விதத்திலும் ஒத்துழைப்பு தரக்கூடியதாக அந்த சகல விதமான ஒப்பந்தங்களை செய்வதற்கும் இந்திய மேற்கு நலன்களை பேணுவதற்கும் சீனாவை கட்டுப்படுத்துவதற்கும் பரிபூரணமாக ஒத்துழைக்கின்ற ஒருவராக இருந்தபடியால் அந் மிக வேகமாக அந்த வரிசைகள் கட்டுப்படுத்தப்பட்டு அவர் பல அவருடைய ஆட்சி பலப்படுத்தப்பட்டது. கிட்டத்தட்ட ஐந்து ஆறு பில்லியன்கள் அவசர அவசரமாக அவருக்கு அந்த காலப்பகுதியிலே உதவிகளாக வழங்கப்பட்டிருக்கின்றன. இது ரணில் விக்ரமசிங்க மீது மேற்கொள்ளப்பட்ட ஒரு முதலீடு. இந்திய மேற்கு தரப்புகள் எதிர்காலத்திலே அவரை அதிகாரத்திலே தூக்கி நிறுத்துவதற்காக மேற்கொண்ட முதலீடுகள். இப்பொழுது ஆனாலும் கூட சிங்கள மக்கள் மத்தியில் அவருக்கு எவ்வளவு தூரம் செல்வாக்கு வளர்ந்திருக்கிறது என்பது சற்று கேள்வியாகத்தான் இருக்கிறது. இந்த இத்தகைய ஒரு சூழலிலே வந்து முதலாவது இந்திய மேற்கு தரப்பினுடைய விருப்பமாக வந்து ரணில் விக்ரமசிங்க வெல்ல வேண்டும் என்பதாக இருந்தாலும் கூட, ஆனால் ரணிலுடைய கலந்த காலம் காரணமாக சிங்கள மக்கள் ஏற்கனவே அவரை வெறுத்தொதி இருக்கிற நிலைமையிலே மீண்டும் இவ்வளவு தூரம் சிங்கள மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ளப் போகிறார்கள் என்பது தொடர்பாக ஒரு சந்தேகம் இவர்கள் மத்தியிலே இருக்கின்றது. இந்த இடத்திலே தமிழ் தரப்பு ரணிலோடு மட்டும் நின்று கொண்டால் வேறொரு தரப்பு வெற்றி பெற்றால் அது இந்தியாவுக்கும் இவர்களுக்கும் புதிதாக வரப்போகிறவருக்கும் இடையிலான ராஜேந்திர உறவுகளை பாதிக்கும் என்கின்ற ஒரு அச்சமும் அவர்களிடம் இருக்கின்றது. ஆகவே எல்லா பக்கங்களிலும் தங்களுடைய முகவர்களை நிறுத்தி வைப்பதன் மூலமாக ஒருவர் ஒரு குழுவை வைத்துக்கொண்டு சுயேட்சை என்ற பெயரிலே பொது வேட்பாளர் என்ற பெயரிலே அரியநேந்திரனை நிறுத்தியிருக்கிறார்கள். மறுபலமாக சுமந்திரனையும் இன்னும் ஒரு குழுவையும் சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்க வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது மாவை சேனாதிராசா அவருக்கு ரணில் விக்ரமசிங்கவை கூப்பிட்டு பொன்னாடை போர்த்தி நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று ஆசி வழங்கி வாழ்த்து தெரிவித்திருக்கிறார் என்று சொல்லி சொன்னால் தங்களுடைய அந்த இரகசிய நகர்வுகளை புரிந்து கொள்ளாமல் இருக்கவும் அதே நேரத்திலே ரணில் விக்ரமசிங்கவை வெற்றி பெற வைப்பதற்கான முயற்சிகளும் வந்து இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இதனை எங்களுடைய மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பொது வேட்பாளர் தரப்புக்கும் சுமந்திரன் அணிக்கும் மாவை அணிக்கும் இடையில் எந்த விதமான வேறுபாடுகளும் இல்லை. இவர்கள் எல்லோரும் ஒரே திட்டமிட்ட நிகழ்ச்சிகளிலே செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இது தமிழ் மக்களை ஏமாற்றுவதற்கு, தமிழ் மக்களை தோற்கடிப்பதற்கு, தமிழ் மக்கள் பகிஷ்கரிப்பு என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்து ஒரு பேரம் பேசும் வலிமைமிக்க சக்தியாக உருவெடுத்து விடக்கூடாது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலே இந்த தமிழ் மக்கள் உரிமைக்காக திரண்டு விடக்கூடாது. அவர்களை எப்படியாவது வந்து இந்தியாவினுடைய கால்களுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பொது வேட்பாளர் நாடகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இலங்கை இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் மூன்றாம் நாள் ஆட்டம் ஆரம்பமாவதற்கு முன்னதாக ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழர்களால் இந்த ஆர்ப்பாட்டமானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மனித உரிமைகளை மீறிய நாடு என்பதால் இலங்கை கிரிக்கெட்டை தடை செய்ய வேண்டும் என சர்வதேச கிரிக்கெட் பேரவையிடம் இதன்போது அவர்கள் வலியுறுத்தினார்கள். இலங்கையில் தங்களின் தமிழ் சமூகத்துக்கு உரிமை இல்லை என்றும் அவர்களின் மனித உரிமைகள் மீறப்படுவதாகவும் இலங்கை போர்க்குற்றம் இழைத்த நாடு என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். தமது தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் எனவும் இலங்கையின் தற்போதைய அரசு தலைவரை தாம் ஏற்றுக்கொள்ளவில்லை என ஆர்ப்பாட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர். தமிழ் மக்களுடைய நாற்பத்தோராயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட விவசாய காணிகள் அபகரிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் தெரிவித்துள்ளார். மூதூர் பட்டித்திடலில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அபிவிருத்திகளை விடவும் உரிமைகளை பெறுவதே முக்கியமாக காணப்படுகிறது. தமிழ் மக்களுடைய காணிகளை அடாத்தாக வன ஜீவராசிகள் திணைக்களம், தொல்பொருள் திணைக்களம், துறைமுக அதிகார சபை மொத்தமாக நாற்பத்தி ஓர் ஆயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட விவசாய காணிகளை கபலீகரம் செய்துள்ளனர். அத்துடன் எல்லை நிர்ணய ஆணைக்குழு சில பகுதிகளை வேறு பகுதிகளுடன் சேர்த்துள்ளனர். குச்சவெளியில் முப்பத்தொரு விகாரைகள் கட்டுகின்றனர். இதற்காக இருபதாயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகள் வழங்கப்பட்டுள்ளன. இவ்வாறாக தனிநபர் காணிகளை பங்கு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதனை மீட்க அனைவரும் ஒற்றுமையாக செயற்பட வேண்டும். அபிவிருத்திகளுக்காக அரசோடு இணைய வேண்டும். அதைவிடவும் உரிமைகளை பெற முயற்சிக்க முயற்சிப்போம்.
பாராளுமன்ற உறுப்பினராகி ஏழு கிழமை ஆகிறது. அதற்குள் ஐந்து கோடி ரூபாய் செலவில் பல அபிவிருத்திகளை செய்துள்ளேன். கடற்தொழில் பிரச்சினைகளை தீர்க்க பதிமூன்று லட்சம் ரூபாய் ஒதுக்கியுள்ளேன். இதுபோன்று உரிமைகளை விட்டுக் கொடுக்காது அபிவிருத்திகளை செய்வேன். அத்துடன் திரியாயவில் விகாரைக்காக மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட காணிகள் கபளீகரம் செய்ய உள்ளனர். எனவே இதனை தடுத்து வருங்காலத்தில் ஒன்றாய் செயற்படுவோம் என தெரிவித்துள்ளார்.